அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபத்தி மூன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ீம் தாககிர பச்சிமலேரு ஐராவதேற்ற வன கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககிரீண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதாலீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீசண்ட பச்சிமாசல மேரு ஐராவதேத்திர வரமான கால ஸ்ரீ சுவிபூதி கயதீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீசண்ட பச்சிமாசல மேரு ஐராவதக்ஷேத்த வதமான கால ஸ்ரீ சுவிபூதி கீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சிம அசல ஐராவத கஷத்தை வர்த்தமான கால ஸ்ரீ சுவிபூதிதங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரிம் தாதகி சண்ட பச்சிம ஐராவத ஐராவதய வர்த்தமான கால ஸ்ரீ சுவிபூதி கய தீர்த்தங்கரபரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாககீண்ட பச்சி மாசல ஐராவத ஐராவதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ சுவிபூதி சுவிபூதிகதீர்த்தர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதுகீ சண்ட பச்சி மாசல ஐராவத ஐராவதேத்ய வான கால ஸ்ரீ சுவிபூதி கீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் தாதகிரி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவத கஷேத்த வான கால ஸ்ரீ சுவிபூதிக க தீங்கர பரமஜின தேவாய நமோ நமக